நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஓசேயா பத்து ஒன்றிலிருந்து மூன்று மற்றும் பனிரெண்டு முடிய. இஸ்ரேல் தழைத்து வளர்ந்த திராட்சை கொடி, அது மிகுதியான கனிகளை தனக்கே தாங்கி நிற்கின்றது. எவ்வளவு மிகுதியாக கனிகளை கொடுத்ததோ அவ்வளவு மிகுதியாய் பலிப்பிடங்களை அமைத்தது. எத்தகைய சிறப்புடன் நாடு செழிப்புற்றதோ அதற்கு இணையாய் சிலை தூண்கள் சிறப்பு பெற்றன. இருமனம் கொண்ட மக்களாகிய அவர்கள் தங்கள் குற்றத்திற்காக தண்டனை பெறுவார்கள். ஆண்டவர் அவருடைய பலிப்பிடங்களை தகர்த்திடுவார், அவருடைய சிலை தூண்களை நொறுக்கிடுவார். அப்போது அவர்கள், நமக்கு அரசன் இல்லை, ஆண்டவருக்கு நாம் அஞ்சி நடக்கவில்லை, அரசன் இருந்தாலும் நமக்கு என்ன செய்வான் என்பார்கள். நீதியை நீங்கள் விதைத்துக் கொள்ளுங்கள், அன்பின் கனியை அறுவடை செய்யுங்கள், உங்கள் தரிசு நிலத்தை உழுது பண்படுத்துங்கள். ஏனெனில் ஆண்டவர் வந்து உங்கள் மேல் நேர்மையை பொழியுமாறு நீங்கள் அவரை தேடும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. சிந்தனை. ஒசேயாவின் இறைவாக்குகளில் பல வேளைகளில் விளை நிலங்களும் பயிர்களும் உருவங்களாக இடம்பெறுகின்றன. அவர் கண்ட ஒரு கனவு காட்சியில் விதைகளை செழுமையாக உள்வாங்கி பயிராக்க தயார் நிலையில் உழுது போட்ட நிலத்தை பார்க்கிறார். மிக நுணுக்கமாக பதப்படுத்தப்பட்ட அந்நிலம் பயிர்களை தலைநிமிர செய்வதற்காக காத்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலத்தில் தானே இறைவாக்கு விதைகள் ஊன்றி முளைத்து பயிராக நிமிர்ந்து பலனாக அறுவடைக்கு தயாராக முடியும். உழுது போட முடியாது என்று முரண்டு பிடிக்கும் நிலத்தில் பயிர் முளைக்காது. மனம் மாற முடியாது என்று அடம்பிடிக்கும் மனதில் கடவுளின் வார்த்தையும் நிலைத்து நிற்காது. கல்லானான நெஞ்சத்தை உடைத்தால்தானே கடவுளின் வேர்கள் இறங்கிட முடியும். எனவே கல்லானான நம் இதயத்தை உடைத்து சதையாலான இதயத்தை நாம் காத்திடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.